நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் சூப்பரான கலரில் இரண்டு ஜெர்சி சினை மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரெண்டு மாடுகளுமே நல்ல சூப்பரான குவாலிட்டியில் நல்ல தரமான மாடுகளாக இருக்குது. அதே மாதிரி அதிக கறவைத்திறன் வாய்ந்த மாடுகள் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. மடி செட்டாகட்டும் மாட்டோட கலராகட்டும் நல்லா சூப்பராக இருக்குதுங்க. ரெண்டு ரெண்டு மாடுமே நல்ல ஒரு மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு, விவசாயிகள்கிட்டருந்து வாங்கின மாடு தான் அப்படின்னு தான் மாட்டுக்கார தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ முதலாவது பார்த்துட்டு இருக்கு இந்த செவலை மரம் இரண்டாம் ஈத்துன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. நான் ஒரு வாரத்தில் கன்று ஈன்றோம் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. பல்லு வந்து அரை கடை அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. பல்லு நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணுங்கள். இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் மணப்பாறை எடுத்து வையம்பட்டில் தான் இருக்குது. டிரான்ஸ்போர்ட் வசதியோடு பண்ணி கொடுத்துற சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் எங்கே வேணால் டிரான்ஸ்போர்ட் வசதி பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. நீங்கள் பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல ஒரு கறவை வர்க்கம் கொண்ட மாடுகள் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. நம்ம இரண்டாவது பார்க்கக்கூடிய இந்த சந்தன பிள்ளையும் இரண்டாம் ஈத்து பல் வந்து கடை போட்டு வச்சிருந்தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு கறவை திறன் வாய்ந்த மாடு, ஒரு பதினஞ்சு லிட்டர் வரையும் தாராளமாக கெப்பாசிட்டி கொண்ட மாடுன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல கொம்பு டைப்பில் நல்லா சூப்பரான குவாலிட்டியில் நல்லா ஜம்முன்னு இருக்குதுங்க. இது கன்று போடுறதுக்கு நான் ஒரு வாரம் டைம் எடுத்திருக்கோம். ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இதுவும் ரெண்டும் ஒரே இடத்துல இருக்குது. ஒரே இடத்துல டிரான்ஸ்போர்ட் வசதி பண்ணி ஜோடியாக எடுத்துக்கனாலும் எடுத்துக்கலாம், இல்லை தனித்தனியாக எடுத்துக்கனாலும் எடுத்துக்கலாம் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. விற்பனை விலையை பொறுத்தவரை கான்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இல்லை நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கனாலும் எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பிடிச்சிருந்தா தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல தான் சொல்லியிருக்காங்க.